Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி தமிழும் சரஸ்வதி வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்துட்டு நமக்கு கொஞ்சம் பிபி ஏற்றிட்டாங்க. என்னன்னு கேட்குறீங்களா? கார்த்திகை அவர் திட்டினாரா அந்த மனுஷன் தமிழ் கார்த்திகை திட்டினார். கார்த்திகும் பாவம் என்ன பண்ண முடியும், வே ஆவி இந்த கம்பெனிலையும் திட்டினாரு, வீட்டுக்கு வந்தும் திட்டுறாரு. இதையே திரும்ப திரும்ப சொல்கிறாரு, படித்த முட்டாள், உனக்கு ஒன்றுமே தெரில, பக்குவம் இல்லை, உனக்கு ஒன்றுமே வேஸ்ட்டு, தத்தி. இதையே திரும்ப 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 அறிவு இல்லை உனக்கு, உனக்கு அறிவு ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரல, இதையே சொல்லி திட்டுறாரு. வ பக்கத்தில் வசுவும் நிற்கிறாங்க. அவன் திட்டு திட்டு வாங்கிட்டு போயிட்டாரு. எல்லாம் மறுபடியும் ஆறுதல் சொல்கிறாங்க. தமிழ் திட்டிட்டு போயிட்டாரு. நீ திட்டு, நீ பண்ணது தப்பு, உனக்கு உணர்ந்து பார்க்கல, நான் திட்டினதை வந்து இங்கே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டியா வந்து, நீலாம் திருந்தவே மாட்ட, உனக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது, நீ இப்படியே போனீன்னா நீ வந்து உருப்படவே மாட்டேன்னு சொல்லி திட்டிவிட்டு இவர் மேலே ஏறி போயிட்டார் தமிழ். இங்கே வந்துட்டு என்னன்னாக்கா நம்ம சரஸ்வதி வந்து நீங்கள் ஏதோ அவர் ச மனசில் ஒன்றும் வச்சுக்க மாட்டார், ஏதோ திட்டிட்டாரு, நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி போயிட்டாங்க. வசு வந்து கார்த்திக் உங்கள் அண்ணன் தானே திட்டினாரு அப்படின்னு இவங்க. அடுத்து நடேசன் வந்துட்டு சரி விட்றா, அவர் அவன் தமிழ் வந்துட்டு அவன் மனசில் எதுவும் இல்லாமல் திட்டிட்டான் பரவாயில்ல அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இவர் வந்து கார்த்திக் கடுப்பாக மேலே போயிட்டார். இந்த பக்கம் பார்த்தா நம்ம அர்ஜுன் வீட்டில் அர்ஜுனும் அவங்க தட்டசோர் மாமாவும் அப்படியே காரில் வந்துட்டு இறங்குறாங்க. இறங்கி அப்படியே கோவமாக அர்ஜுன் வந்துட்டு சீனை போடுறாரு. அங்கே பிரெயின் வாஷ் பண்ணிகிட்டு இருக்காரு நம்ம ராகினிகிட்ட. என்னாச்சு என்னாச்சுன்னொன்னா, இனிமேல் கம்பெனிக்கே போக வேண்டியதில்லை, கம்பெனியை இழுத்து தான் மூட போகிறோம், நம்மக்கிட்ட இருந்த ஆர்டரை பிடுங்கி தமிழ்கிட்ட கொடுத்துட்டாங்க, தமிழ் வந்துட்டு உங்கள் அண்ணன் வந்துட்டு அவங்களா கொடுக்கல, தமிழ் போய் என்ன பேசுனாருன்னு தெரில, இப்போ ஆர்டர் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அப்படின்னா என்ன சொல்கிறீங்க அர்ஜுன், என்ன சொல்கிறீங்க அர்ஜுன்? அவங்க தான் வந்து அர்ஜுன் என்ன சொன்னாலும் அவங்க யோசிக்கிற ஆள் கிடையாது. ராகினி எப்போதும் வந்துட்டு அவங்க கொஞ்சம் கூட ஒன்றுமே இல்லை அவங்களுக்கு. உடனே என்னன்னா தமிழ் அண்ணா அப்படி பண்ணார், தமிழ் அண்ணா அப்படி பண்ணார் அப்படின்னு குதிச்சுக்கிட்டு உடனே கிளம்பிட்டாங்க. நான் போய் நான் போய் கேட்டுரு வரேன் அப்படின்ட்டு இங்கேருந்து நேராக அங்கே போய் வீட்டில் போய் சண்டை போடுறாங்க. வழக்கம் போல் ராகினி எப்படி சண்டை போடுவாங்க அதே போல் சண்டை போடுறாங்க. வழக்கமாக அர்ஜுனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. வழக்கமாக இவங்க எல்லோரும் எப்படி பேசுவாங்களோ அப்படி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்துட்டு சரஸ்வதி வந்துட்டு தமிழ் போயிட்டு ஆர்டரை கேட்டு வாங்கலை, அவங்களே தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே இவங்க தான் எது சொன்னாலும் காதில் வாங்க போகிறது கிடையாது. கார்த்திக்கும் சொல்கிறாரு, அவன் ஒழுங்காக கம்பெனியை ரன் பண்ணலை, அதனால் குவாலிட்டி கிடையாது, இது டெலிவரி டேட்டையும் தாண்டி அனுப்பியிருக்கான், அதனால் அவங்க வேணான்னு சொல்லிட்டு தான் கொடுத்துருக்காங்க, நாங்களாம் ஒன்றும் போய் கேட்கல, அவங்களாக தான் கூப்பிட்டு கொடுத்தாங்கன்னு கார்த்திக்கும் சொல்கிறாரு. இங்கே வந்துட்டு தமிழும் சொல்கிறாரு. அவங்க அந்த அம்மா தான் எப்போதும் அர்ஜுன் பண்ணுறது தானே இது பிடிச்ச முயலுக்கு மூணு கா மூணு கால்னு நிற்பாங்களே நம்ம ராகினி. அவங்க வந்து அப்படியே அழுகுறாங்க. இதை மாதிரி பண்ணி இப்படி இருந்தால் நாங்கள் என்ன பண்ணுறது, நாங்கள் தெருவில் தான் நிற்கணும், எங்களுக்கு ஆர்டர் இல்லைன்னா நாங்கள் ஒர்க்கருக்கெல்லாம் எப்படி சம்பளம் போடுவோம், நாங்கள் என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுவோம் அப்படின்னு என் கம்பெனி என் கம்பெனி என் கம்பெனி எப்படி பண்ணிட்டீங்களே, என் கம்பெனி எப்படி பண்ணிட்டீங்களேன்னு வேணால் தமிழ் உடனே டக்குன்னு கேட்குறாரு. என் கம்பெனி என் கம்பெனின்னு மூச்சுக்கு நூறு வாட்டி சொல்லிக்கிட்டு இருக்கியா, அது உன்னோட கம்பெனியா? நம்ம அப்பா அம்மா கஷ்டப்பட்டு அவங்க உழைப்பால் கண்ணீரால் ரத்தத்தால் உருவாக்கின கம்பெனி, அதை உன் புருஷன் ஏமாற்றி வச்சுக்கிட்டான். ஏமாற்றி வச்சுக்கிட்டு இப்போ அந்த கம்பெனியை ஒழுங்காக அவன் ரன் பண்ணலை. ஒழுங்காக ரன் பண்ணாமல் இருக்கிறதுனால தான் எங்களை கூப்பிட்டு அந்த ஆர்டரை கொடுத்தாங்க.
அன்னைக்கு வந்து அதே ஆர்டரை வந்து எங்ககிட்டேருந்து பிடுங்கி உங்ககிட்ட கொடுத்தப்ப நீ வந்தியா கேட்குறதுக்கு, இன்றைக்கி மட்டும் அங்கேருந்து வந்துட்டு கேட்குறதுக்கு வந்துட்டேன்னு கேட்குறாங்க. அதுக்கு தான் சூடு சொரணே கிடையாது அவங்களுக்கு. ராகினிக்கு அழுகுறாங்க, அப்படியே நீலி கண்ணீர் வடிக்கிறாங்க உட்காந்துக்கிட்டு. உடனே என்னன்னாக்கா அப்படியே கோதை அம்மாவுக்கு தான் ராகினி கண்ணுலேருந்து ஒரு க துளி கண்ணீர் வந்துட்டா அவங்க கண்ணில் ரத்த கண்ணீரே வருமே நம்ம கோதை அம்மாவுக்கு. உடனே வந்துட்டு அவங்க ஐயோ ராகினி அழுவாத அழுவாதன்னு கொண்டாந்து உட்கார வச்சுட்டு சமாதானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தாக்கா கையை பிடிச்சிக்கிட்டு தமிழ் கையை பிடிச்சிட்டு கெஞ்சுறாங்க. இதை மாதிரி வந்து நீ தான் வந்து எனக்கு என் கம்பெனிக்கு ஆர்டரே கிடைக்கல, எங்கெங்கேயோ போய் அர்ஜுன் ட்ரை பண்ணார், ஆர்டர் ஆர்டரே கிடைக்கல, நீ தான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னோடனே சரி நான் ஹெல்ப் பண்ணுறேன், நான் ஒரு ஆர்டர் எங்கள் கம்பெனிக்கு வந்த ஒரு ஆர்டரை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நமச்சி அந்த பெங்களூர் கம்பெனிலேருந்து ஒரு ஆர்டர் நமக்கு வந்துச்சுல, அந்த ஆர்டரை வந்து அர்ஜுனுக்கு பேசிக்க சொல்லிவிடு, அர்ஜுன்கிட்ட கொடுத்துரு, அந்த ஆர்டரை கொடுக்க சொல்லிவிடுன்னு. உடனே நமச்சி சொல்கிறாரு, அது பெரிய ஆர்டருப்பா, அது பெரிய கம்பெனி ஆர்டரு, பரவாயில்ல இருக்கட்டும் கொடுத்துரு அப்படிங்க. அங்கேருந்து கார்த்திக் சொல்கிறார், அண்ணா நீங்கள் பண்ணுறது சரி கிடையாது, அது பெரிய கம்பெனி ஆர்டரு, அவன் அர்ஜுன் அவ்வளோ அளவுக்கு நமக்கு கெட்டது செய்கிறான், அவன் கஷ்டப்பட்டால் உங்களுக்கு என்ன வந்துச்சு கொடுக்காதீங்கன்னு அப்போ கூட அந்த மனுஷன் சொல்கிறாருங்க. ஆனால் கேட்கவே இல்லை தமிழ். தமிழ் தங்கச்சி அழுவுறதை பார்த்தோன்னே சொல்லிட்டாரு. உடனே ராகினி குதிச்சிக்கிட்டு அங்கேருந்து ஒடியாந்து வந்து அர்ஜுன்கிட்ட வந்து இதை மாதிரி வந்து அண்ணன் ரொம்ப நல்லவராக இருக்கார், அண்ணன் வந்து என் மேலே அவ்வளோ பாசம், பாசம் மாறவே இல்லை, எனக்காக இப்போ அவரே அவர் கம்பெனி ஆர்டர் ஒன்றத்தை நமக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு, இதுக்கப்புறம் நம்ம கம்பெனியை இழுத்து மூட தேவையில்ல, ஒர்க்கருக்கெல்லாம் சம்பளம் போட்டுடலாம், நம்ம கம்பெனியில் வேலை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி போயிட்டாங்களா. இப்போ அர்ஜுன் என்ன சொல்கிறாரு, இவ்வளதும் நான் இவ்வளதும் பண்ணிவிட்டு அப்போ போயிட்டு கெஞ்சி கூத்தாடி ஒரு ஆர்டரும் வாங்கியாச்சு, தமிழ் கொடுக்குறேன்ட்டாரு. அப்போ கூட அவங்க திருந்தலை, அர்ஜுன் அப்போ கூட திருந்தலை. அப் எப்படியாதும் நான் தான் பிளான் போட்டு ராகினியை பிரெயின் வாஷ் பண்ணி அவங்க வீட்டுக்கு அனுப்புனது, ஏன்னா ஆர்டர் எங்கேயும் கிடைக்கல, இப்படியாவது போய் அழுவ வச்சு ராகினி பேசுனாதான் அந்த ஆர்டரெல்லாம் நமக்கு கிடைக்குன்ட்டு தான் நான் அனுப்புனேன், அதே மாதிரியே ஒர்க் அவுட் ஆகிடுச்சு, ராகினி பேசினோன்னே இப்போ ஆர்டர் நமக்கு தரேன்ட்டாங்க, இதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க அவங்க வீட்டுக்குள்ளே இப்படியே பூந்து அவங்க வீட்டு ஆளுங்களாலேயே நான் வச்சு தமிழை கீழே சாக்கிறேன் பாரு அப்படிங்கிறாரு. கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லை. ஒரு ஆர்டர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்களேன்னா அப்போ கூட கொஞ்சம் ம கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் அந்த மனுஷன் பேசிக்கிட்டு இருக்காரு. அதை விடுங்க ஒரு பக்கம். இங்கே தமிழுக்கு தமிழ் வந்து தமிழ் மேலே எனக்கு கோவம் தான் வருது. கொஞ்சம் கூட கார்த்திக் சொல்கிறத கேட்குறதே கிடையாது. கார்த்திக் அப்போவே சொன்னார், பெயிலில் எடுத்தப்ப அர்ஜுனை பெயிலில் எடுத்தப்ப அப்போவே சொன்னார், அவங்க அம்மாட்ட சண்டை போட்டார், நீங்கள் பெயிலில் எடுக்கிறீங்க எவ்வளோ விபரீதம்லாம் வரப்போகுது பாருங்கள், அவன் வெளியில் வந்தோடனே என்னென்ன பண்ண போகிறான் பாருங்கன்னு சொன்னோன்னா கரெக்டாக பண்ணாரா எல்லாத்தையும்? சரஸ்வதி ஜெயிலில் போய் இருந்தது, போனது வந்தது, மேகனா கூட சேர்ந்துட்டு கும்மாளம் அடித்தது எல்லாம் பண்ணார். அவ்வளோ பிரச்சனையை சமாளித்து இப்போ தான் வெளியில் வந்திருக்காங்க. இப்போ கூட அந்த சரஸ்வதியை வந்துட்டு ஜெயிலில் இருக்கிறப்ப கன்சீவாக இருக்காங்கன்னு கூட நினைக்காம, மச்சான் பொண்டாட்டி தானேன்னு கூட நினைக்காம என்னென்ன அந்த வார்டன்ட்ட பணத்தை கொடுத்து என்னென்ன பண்ணார், அதை கூடவா அந்த தமிழுக்கு இருக்காது, கோவம் இருக்காதா கொஞ்சம் கூட? அப்படின்னா தங்கச்சி மேலே பாசம். தங்கச்சி கஷ்டப்பட்டு வெளியில் ரோட்டில் நின்னாக்கா கூட்டுருந்து வச்சு நீ வீட்டில் சோறு போடு தங்கச்சியை, என்ன பெரிய தங்கச்சிக்கும் தங்கச்சி பிள்ளைக்கும் சோறு போட உனக்கு பிடிக்க முடியாத அவனால்?
ம் நீ வந்து தங்கச்சிக்காக எவ்வளோ தான் பண்ணிக்கிட்டு இருப்ப, தமிழ் பண்ணுறது ஓவர். நான் அதை தான் சொல்லுவேன், தமிழ் பண்ணுறது ரொம்ப ஓவர். கார்த்திக்கும் படிச்சிருக்காருங்க, அவருக்கும் தன்மானம்னு ஒன்று இருக்குது. என்ன தான் இருந்தாலும் வந்துட்டு அவர் சொல்கிறத ஒரு வார்த்தை கூட கேட்குறதில்ல. இப்போ சொல்கிறாரு, அண்ணா நீங்கள் பண்ணுறது சரியில்லைண்ணே, ராகினி அழுகுறான்ட்டு நீங்கள் இதை பண்ணுறீங்க, நாளைக்கு அது நமக்கே பிரச்சனையில் வந்து முடியும், நான் சொல்கிறத கேளுங்கன்னு சொல்கிறாருங்க. இவ்வளோ திட்டு வாங்கின மனுஷன் அவ்வளோ திட்டியும் வாங்கிக்கிட்டு அப்பயும் சொல்கிறாரு அண்ணா கெட்டு போயிடக்கூடாதுன்ட்டு. ஆ எனக்கு தெரியும், உன்ன மாதிரி நான் ஒன்றும் யோசிக்காமலாம் முடிவு எடுக்க மாட்டேன், நான் யோசித்து தான் முடிவு எடுப்பேன், எனக்கு தெரியும், உன் வேலையை பாரு அப்படிங்கிறாருங்க. ஆ அவருக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அவரும் படிச்சிருக்காரு, வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு வந்திருக்காரு கார்த்திக்கு. அவருக்கும் கம்பெனியை பற்றி ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாரு. அன்னைக்கு இவ்வளோ தப்பு பண்ண அர்ஜுனுக்கே மன்னிச்சு நீ ஆர்டர் கொடுக்குற, உன் கம்பெனியில் ஏதோ தெரியாமல் ரெண்டு முடிவு எடுத்துட்டார் அவர் கார்த்திக்கு. அவரை அம்மா திட்டு திட்டுற. ம் எனக்கு தமிழ் பண்ணுறது கொஞ்சம் கூட பிடிக்கல. த அதாவது கார்த்திக் தான் கரெக்டு. பிரச்சனை வராமல் பிரச்சனை வராமல் அதுக்கு முன்னாடியே நம்ம முடிவு எடுக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. இவர் என்ன தெரியுமா, பிரச்சனையை வர வச்சு அதுக்கப்புறம் வந்துட்டு அதில் வந்துட்டு இவர் போய் கண்டுபிடிச்சி இவர் அது இது பண்ணுறாராம் தமிழ். அவர் வருமுன் காக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. இவர் வந்த பின் நான் பார்த்துக்கிறேன், பிரச்சனையை வந்ததுக்கப்புறம் நான் வந்து அந்த பிரச்சனையை சமாளிக்கிறேன்னு இவர் பண்ணுறாரு தமிழ். தப்பு. எனக்கு என்னமோ தமிழ் பண்ணுறது ரொம்ப ஓவராக இருக்குது. வர வர தமிழ் வந்து யார் பேச்சையும் கேட்குறது கிடையாது. என்ன தான் நம்ம உயரத்தில் இருந்தாலும் நம்ம கூட இருக்கிறவங்க சொல்கிறத கொஞ்ச நேரம் கேட்கணும். எல்லாமே அவர் தான் யோசித்து செய்வாராம். கார்த்திக் சொல்கிறத கொஞ்சம் கூட கேட்குறதில்ல. இப்போ என்னென்னா கார்த்திக் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு வசுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. இதை மாதிரி இருக்குது அண்ணன் இப்போல்லாம் இப்படி தான் பேசுகிறாரு, நான் என்ன சொன்னாலும் அவரோட கம்பெனிங்கிறதுனால அவர் என்ன என்ன சொன்னாலும் அவர் வந்து நான் எது சொன்னாலும் அவர் ஏற்றுக்க மாட்டுறாரு, எல்லா விஷயமும் நான் தப்பாக தான் முடிவு எடுப்பேன்னு அவர் என்னை வந்து நினைக்கிறாரு. இப்போ கூட அவர் பார் ராகினி விஷயத்தில் கூட இப்படி பண்ணுறாரு, அம்மா கஷ்டம் கொடுக்குறான் அந்த அர்ஜுன் இந்த வீட்டுக்கு, நம்ம கம்பெனியை பிடுங்கிக்கிட்டு நம்ம வீட்டை பிடுங்கிட்டு நம்மளை இப்படி வாடகை வீட்டிலேருந்து நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இப்படி இருந்தும் அந்த கம்பெனி எப்படி போனால் இவருக்கு என்ன வந்துச்சு? இவர் வந்துட்டு என்னன்னா இப்போ கூட நான் சொல்கிறத கேட்காம பண்ணிகிட்டு இருக்காரு, எனக்கு என்னமோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிகிட்டு இருக்காரு. வசு வந்துட்டு மாமா எதுவும் முடிவு கரெக்டாக தான் எடுப்பார், நீ கூட அப்போ சப்போர்ட் பண்ணுறியா அவருக்கு? நான் சப்போர்ட் பண்ணல, எல்லாமே யோசிச்சு தானே அவர் பண்ணுவா, அப்போ நான் யோசிக்காமல் பண்ணிகிட்டு இருக்கேனா? அவர் பாவம் தான். அந்த நிமிஷம் வந்துட்டு கார்த்திக்கு தானே இவங்க சப்போர்ட் பண்ணணும், அங்கே போய் நின்றுட்டு வசு தமிழுக்கு சப்போர்ட் பண்ணி நிற்கிறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா இப்போ டென்ஷனாக உட்காந்துருக்காரு கார்த்திக். கார்த்திக் சொல்கிறது கண்டிப்பாக நடக்கும் பாருங்கள். இப்போ இவர் வீ ஆர்டர் கொடுத்துருக்காரு, நாளைக்கே நக்கல் பேச்சு பேசுவான் வந்து நின்றுக்கிட்டு அர்ஜுனு. அர்ஜுனு தண்டசோறு மாமாவும் ரோட்டில் வந்து தமிழை மறைச்சி என்னென்ன வேலை பண்ணாங்க, அப்படியே எப்படிங்க மறக்க முடியும்? ஐயோ பழசையே மறக்க இவர் தமிழ் பழசை மறந்துட்டாருங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லே ஒரு சின்னதாக ஒரு லேத்து ஒன்று ஆரம்பித்தார், ஒரு ஆர்டருக்கு எங்கெங்கே போய் அலைஞ்சார், போகிற இடமெல்லாம் போய் இந்த அர்ஜுனு போய் கெடுத்து விட்டு என்னான வேலை. வாடகை வீடு பார்க்க போன இடத்துல கூட வாடகை வீடு கொடுக்காத அளவுக்கு பண்ணி கோயில் மரத்துக்கு அடியில் போய் உட்காந்தாங்க. எது எல்லாத்தையும் மறந்துட்டு இன்றைக்கி தங்கச்சி அழுகுதுன்னொன்னே அர்ஜுனுக்கு உடனே ஆர்டர் கொடுக்குறாராம். என்ன இது? இப்போ கூட தான் மேகனா கம்பெனியில் மேகனா கம்பெனியை வந்துட்டு மாற்றி கொடுத்தவுடனே என்ன பண்ணார், காம் அவங்க கம்பெனியில் வேலை பார்த்த ஒர்க்கர் மொத்தத்தையும் அனுப்பி விட்டார்ல, திருப்பி வேலை கிடையாது உங்களுக்கு போங்க, எல்லோரும் தமிழ்கிட்ட போங்கன்னு சொல்லி அனுப்புனார்ல. என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார் அர்ஜுனு. எல்லாத்தையும் மறந்துட்டு தமிழும் சர இவங்க கோதையும் அப்படியே மறந்துடுறாங்க எல்லாத்தையும். சரஸ்வதி கூட தான் வேஸ்ட்டு, சரஸ்வதியும் மறந்துடுறாங்க. ஆனால் வசுவுக்கு வந்து சொல்ல முடியல, பாவம். அவங்க எதுவும் வெளியில் சொல்ல முடியல, வேறு வழி இல்லாமல் அவங்க இருக்கிற மாதிரி இருக்காங்க. அவங்க பேசாமல் அவங்க பேசாமல் கார்த்திக் நல்லா தான் படிச்சிருக்காரு, பேசாமல் வா கார்த்திக் நம்ம தனியாக போய் பொழைச்சிக்கலான்னு அவங்க தனியாக கூப்பிட்டு போயிடணும். என்ன இப்போ ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தா ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பளம் கொடுக்க மாட்டாங்களா? நல்லா தான் படிச்சிருக்காரு அவர். ஏதோ ஒரு கம்பெனியில் ஒரு மேனேஜராக கினேஜராக வேலைக்கு போக வேண்டியதான். ஆ ஏங்க எல்லோரும் என்ன திட்டுவீங்க தானே? ஏங்க இவங்க வேறு அந்த நாடகத்தை பார்த்துக்கிட்டு எங்கள் உயிரை வாங்குறீங்களேன்னு நினைக்காதீங்க. நாடகமாக இருந்தாலும் எனக்கு இப்போ வ வர வர தமிழ் பண்ணுறது கொஞ்சம் கூட பிடிக்கல. எதையுமே எடுத்தெறிஞ்சு பேசுகிறாரு, யார் சொல்கிறதையும் கேட்குறது இல்லை, தான் எடுக்கிறது தான் முடிவுங்கிற மாதிரி. நல்ல விஷயந்தான் பண்ணுறாரு, அதையும் தம்பி தம்பியுடையான் படைக்கு அஞ்சான்னு சொல்கிறாங்களே, தம்பியோட ப சப்போர்ட் இருக்கணும். கார்த்திகை பக்கத்தில் வச்சுக்கிட்டே ஒரு முன்னேறணும், அப்போ தான் கொஞ்சம் இதாக இருக்கும். அதை விட்டுட்டு எனக்கு எல்லாம் தெரியும் வேலையை பாரு அப்படின்னா, இவர் படிக்கல, அவர் படிச்சிருக்காரு, இவர்கிட்ட இல்லாதது ஏதோ ஒரு ஐடியா அவர்கிட்ட இருக்கும். ஆ ஏதோ தப்பு பண்ணிட்டாரு, சரிப்பா இனிமேல் பண்ணாதடா அது மாதிரிலாம், இது எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து பண்ணுடா அப்படின்னா முடிஞ்சு போச்சு. சும்மா என்னமோ அறிவு இல்லை அறிவு இல்லைன்னு அவர் கட்டின பொண்டாட்டிக்கு எதுக்குவே நிற்க வச்சுட்டு நீ அறிவு இல்லை உனக்கு, உனக்கு வேஸ்ட்டு, உனக்கு எல்லாமே சொல்லிக் கொடுக்கும் இப்படிலாம் பேசுனா அதுவோ வசுவாக இருக்கிறத விட்டு பார்த்துட்டு கம்மியாக கம் அமைதியாக நிற்கிறாங்க. வேறு ஒருத்தங்களாக இருந்தால் கண்ணாமண்ணான்னு திட்டி விட்ருவாங்க. ஏதோ அப்படி தான் போய்கிட்டு இருக்கு தமிழும் சரஸ்வதியும் கதை. நான் தான் புலம்பிக்கிட்டு இருக்கேன். தமிழ் எங்கள் தமிழும் சரஸ்வதியை பார்த்து நான் தான் புலம்பிக்கிட்டு இருக்கேன் உண்மையிலே. பாருங்கள், இன்றைக்கி இது தாங்க நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.